வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான அட்டகாசமான கல்யாண வீட்டு ஸ்டைலில் கோழி ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து செட்டிநாடு சைடில் வந்து இந்த மெத்தடில் செய்வாங்க. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். வாங்க அந்த கோழி ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கோழி ரசம் பச்சரிசி சாதம் பொங்கி நல்லா கரைச்சி சாப்பிடும்போது உடம்பு வலி, கை கால் வலி, சளி பிரச்சனை எல்லாமே பறந்து ஓடிடும். ஸோ வாங்க அந்த அருமையான நாட்டுக்கோழி ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் 1.5 கிலோ நாட்டுக்கோழி சிக்கன் நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். இது வந்து நல்ல ஒரு பொட்டைக்கோழி, முட்டையெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும். நம்ம கோழி ரசம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பொட்டைக்கோழியாக வாங்கினீங்கன்னா தான் நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் வெட்டி வாங்கையிலே ரசத்துக்குன்னு கேட்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கோழி எல்லாத்தையுமே நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாட்டி தீயில வச்சு வாட்டி கொடுப்பாங்க ரசத்துக்குன்னு. அந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கோழி ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிராய்லரில் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. இது நாட்டுக்கோழிங்கிறதுனால வேகிறதுக்கு நேரம் ஆகும். அதனால ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை குக்கரில் போட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ இதில் இந்த முட்டையும் ஈரலையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இது விசில் விட்டோம்னா ரொம்ப ஒரு மாதிரியாக போயிடும். அதனால் நம்ம ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக இறக்க போயில இதை ரெண்டையும் நம்ம சேர்த்து போட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த கோழியை நல்லா கழுவி உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அவங்க மஞ்சத்தூள் போட்டு தான் வாட்டி கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் நான் அந்த கவுச்சி வாடையெல்லாம் போகணுங்கிறதுக்காக மறுபடியும் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா 4-5 தடவை கழுவிட்டேன். வாட்டி வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இந்த சிக்கனுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ஃபஸ்ட்டு நம்ம நிறைய ஊற்ற வேணாம். நம்ம பொடியெல்லாம் போட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு அப்படி ரொம்ப காரமாக இருக்குது, மசாலா நிறைய இருக்குன்னா தண்ணி சுடு தண்ணி வந்து கொதிக்க விட்டு நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி முதலே நம்ம நிறைய ஊற்றிட்டோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. 1.5 கிலோ சிக்கனுக்கு 2.25 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அளவு தண்ணி ஊற்றுற அளவு தெரியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம டீ குடிக்கிற டம்ளர் இருக்கு இல்லையா, அதில் வந்து 10 டம்ளர் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு 1 லிட்டர் கணக்கு வரும். அதை வந்து கணக்கு பண்ணி நீங்கள் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம பசங்க வச்சுருக்க பாட்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா அது மேக்ஸிமம் 1 லிட்டர் அளவு தான் இருக்கும். அதில் வந்து ஒரு 2.25 பாட்டில் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ அதை மூடி வச்சிடலாம். இப்போ குக்கரை மூடி வச்சாச்சு. நான் வந்து இன்றைக்கி 5 விசில் விட போகிறேன். நாட்டுக்கோழி வந்து வேக லேட்டாகும். சிக்கனோட தன்மையை பொறுத்து நீங்கள் விசில் கூடவோ குறைச்ச விட்டுக்கோங்க. ஒரு 5-6 விசில் விட்டுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நம்ம மசாலாலாம் போட்டு கொதிக்க விடுவோம். அப்போ கரெக்டாக வரும். அப்போ ரொம்ப ஹார்டாக இருக்குன்னு தெரிஞ்சுன்னா மறுபடியும் நீங்கள் குக்கரை மூடி வச்சு ஒரு 2 இல்லை ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். இது வந்து இப்போ அதாவது பிஞ்சான ஒரு பொட்டைக்கோழி, அதனால் ஒரு 5 விசில் மட்டும் விட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இது கிராம் கணக்கில் சொல்கிறதுனா 80லேருந்து 85 கிராம் அளவு இருக்கும். இப்போ இதை நல்லா வாசனை ஓரளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ இதில் வந்து ஒரு 2-3 சொட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம்.
அந்த வர கொத்தமல்லியோட வாசனை வரும், அந்தளவுக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 சொட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு மெஷரிங் கப்பில், அதாவது எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சீரகம், மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு மிளகு, அதுக்கும் கம்மியாக ஒரு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி சோம்பு. இது எல்லாத்தையுமே மீடியமான ஃப்ளேமில் வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா படபடன்னு பொரியும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு 2 சொட்டு நல்லெண்ணெய் விட்டுட்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு இருக்கும். அதாவது 1.5 கைப்பிடி அளவுக்கு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல காரசாரமான வரமிளகாய் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இது வந்து காரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா வறுத்துட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறணும். ஆற விட்டு மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் ரசம் வந்து நல்லாயிருக்கும். நைஸாக அரைச்சிட்டோம்னா கொல கொலன்னு ஆயிரும். இப்போ இது எல்லாத்தையுமே அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி திரி திரியாக தான் இருக்கும். நம்ம எப்போயுமே ரசத்துக்கு எப்பயும் 1 2 நுணுக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஏன்னா நம்ம ரசம் வச்சோம்னா இருக்க முடியாது. கொஞ்சம் இந்த மாதிரி திரி திரியாக இருந்துச்சுன்னா தான் இருத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்படியே கலங்கலாக இருக்கும், ரொம்ப நைஸாக நம்ம அரைச்சிட்டோம்னா. இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், பெருசாலாம் சேர்க்கக்கூடாது. நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் 1 2 நம்ம அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, பல்ஸில் போட்டு விட்டு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். ரொம்ப அப்படியே நைஸாலாம் அரைக்கக்கூடாது. இப்போ இதையும் இந்த பொடியோடு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய், மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு. இப்போ இந்த நல்லெண்ணெயை சேர்த்துட்டு இந்த மசாலாவை நல்லெண்ணெயில் நம்ம நல்லா ஊற வைக்கணும். ஸோ இது எந்த அளவுக்கு அந்த பொடி எல்லாம் ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது நீங்கள் ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டு இதை ப்ரிப்பேர் பண்ணி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சிக்கனை கழுவி வேக விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இதை வந்து அப்படியே மூடி வச்சிடணும், ஓப்பனில் விடக்கூடாது, இல்லைன்னா வாசனை போயிடும். இது வந்து மூடி வச்சிடலாம். மூடி நல்லா ஒரு மணி நேரம் ஊறட்டும். இப்போ சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய குக்கர் வச்சுமே பொங்கி ஊற்றிருச்சு.
இப்போ நம்ம சிக்கன் வெந்திருக்கான்னு மட்டும் பார்த்துக்குருவோம். ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சுன்னா கூட நம்ம திருப்பி பொடியெல்லாம் சேர்த்து வேக வைக்கல கரெக்டாக வரும். நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். கையில் நல்லா பிக்கையில் நல்லா அருமையாக வருது. இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ உப்பு பத்தலை, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருந்த இந்த பொடியையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருந்த பொடியில் பார்த்தீங்கன்னா இவ்வளோவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இருக்கட்டும். நம்ம அந்த சிக்கன்லாம் வடித்து எடுத்துட்டு நம்ம வந்து தனியாக தாளிக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் நேரம் இந்த பொடியோடு சேர்ந்து அந்த சிக்கனும் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அந்த சிக்கனை வந்து தனியாக வெளியே எடுத்துடலாம். இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஒரு வேளை காரம் வந்து பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பொடியை சேர்த்துக்கலாம். காரம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா சுடுதண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலே டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு தெரியும் காரம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது. காரம் வந்து மீடியமாக தான் இருக்குது. இப்போ இது கொதிக்கும் போது கொஞ்சம் வற்றும். இப்போ காரம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம பச்சரிசி சாதம் தான் பொங்க போகிறோம். ஸோ அதனால் காரம் வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொதிக்கட்டும். கொதிச்சாதான் நமக்கு வந்து காரம் கரெக்டாக தெரியும். கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், ரசம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. கொதிக்கையிலே கம கம கமன்னு நல்லா வீடே வாசனையாக இருக்கும். பார்க்குறதுக்கு இப்போ கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம அந்த சிக்கன் எல்லாத்தையுமே எடுத்துட்டோம்னா உங்களுக்கு நல்லா அந்த தண்ணி மட்டும் ரசம் மட்டும் கிடைக்கும். அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். இதுக்கு வந்து சாதாரண அரிசி வைக்கக்கூடாது. பச்சரிசி வந்து சாதம் பொங்கணும், அதுவும் குக்கரில் வைக்கக்கூடாது. நல்லா கொலையை விட்டு பச்சரிசி சாதம் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். நான் பக்கத்தில் வந்து பானையில் கொலை காஞ்சிக்கிட்டு இருக்கு. பச்சரிசி சாதம் வந்து பொங்கி எடுத்துக்கணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். நல்லா அப்படியே அந்த ரசத்தை ஊற்றி நல்லா குழச்சி சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். இப்போ இந்த ரசத்தில் மீடியம் சைஸாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும். இல்லைன்னா சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். சில பேர் சேர்ப்பாங்க, சில பேர் சேர்க்க மாட்டாங்க. தக்காளி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதுவும் சேர்ந்து கொதிக்கட்டும். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க இந்த பொடியும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா காரம் இல்லை. ஏன்னா என்கிட்ட உள்ள மிளகா வந்து காரம் கம்மியாக தான் இருக்குது. அவ்வளோ மிளகா போட்டுமே காரம் இல்லை. அதனால் மிச்சம் இருக்கிற பொடியை நான் சேர்த்துட்டேன். தக்காளி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ இதில் இருக்கிற சிக்கன் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். எடுத்து வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், கறி எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போ வெறும் ரசம் மட்டும்தான் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த ஈரலையும் முட்டையும் இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிண்ட வேணாம். இப்போ இதில் நல்லா ஒரு 10 பல் பூண்டு நச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி பூண்டு சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தான். சில பேர் சேர்ப்பாங்க, சில பேர் சேர்க்க மாட்டாங்க. ஒரு சிலருக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும், அதை சேர்த்தோம்னா டேஸ்ட் மாறுபடும், அந்த டேஸ்ட் பிடிக்கும். அதனால் நான் வந்து தக்காளியும் பூண்டும் சேர்த்துருக்கேன். தக்காளியும் பூண்டும் வந்து ஆப்ஷனல் தான், உங்களோட விருப்பம் தான்.
பூண்டு சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், அமர்த்திடலாம். முட்டையுமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். போட்ட முட்டை ஈரல் எல்லாமே நல்லா வெந்துருச்சு, நல்லா சூப்பராக வெந்துருச்சு. அமர்த்திடலாம். இப்போ இதில் உலை கொதிச்சுட்டு இருக்கு. பச்சரிசி வந்து நல்லா கழுவிட்டேன். இப்போ இது வந்து நம்ம பொங்கச்சோறு மாதிரி நல்லா அப்படியே கொலைய பொங்க விட போகிறோம். இது குக்கர்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. இந்த மாதிரி சாதம் பொங்குனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சாதம் நல்லா அப்படியே குழஞ்சி சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் நான் வடிகட்டலை, அந்த தண்ணியிலே சாதம் நல்லா இந்த மாதிரி குழைவாக வேக வைக்கணும். பச்சரிசி சாதம் அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, அமர்த்திடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம், நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரியாணியில் கொஞ்சம் சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் பொரியவும் பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் நல்லா மெஷரிங் கப்பில் 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் நல்லா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து மசாலா தூள் சேர்த்துக்கலாம். வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது கறி குழம்புக்குன்னு அரைச்சி வச்சிருந்த பொடி. காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதையும் லேசாக பரட்டி விட்டுக்கலாம். ரசத்துக்கு அந்த மசாலா வந்து எப்பயுமே எடுத்து வச்சுட்டு அந்த மசாலாவை இந்த ஸ்டேஜில் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து காரம் பத்தாமல் இருந்ததுனால நான் அந்த பொடி எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிட்டேன். அதனால இப்போ நான் குழம்புத்தூள், அதாவது கறி குழம்புக்குன்னு வச்சுருந்த பொடி சேர்த்துருக்கேன். இப்போ 2 தக்காளி அடைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சிக்கன் எல்லாத்தையுமே அப்படியே சேர்த்துடலாம். இப்போ இந்த சிக்கனில் நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த ரசத்தை வந்து கொஞ்சமாக அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா சுருண்டு வர அளவுக்கு கிளறணும். நல்லா வற்றி சுருண்டு வரணும். உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா அப்பப்போ கிளறி விட்டு நல்லா சுருண்டு வரணும். இப்போ பாருங்கள், நல்லா சுருளை வதக்கியாச்சு. கேஸ் அமர்த்திடலாம். இன்னும் உங்களுக்கு நல்லா சுருண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு மேலே நீங்கள் நல்லா பற்ற விட்டுக்கோங்க. நான் இதோட அமர்த்திக்கிறேன். அவ்வளோதான், அருமையான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மாதிரி கிண்ணம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொங்கி வச்சுருக்க இந்த பச்சரி சாதத்தை அதில் வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த ரசத்தை அது மேலே ஊற்றிக்கலாம். இந்த ரசம் வந்து பட்டும் படாமையும் சாப்பிடக்கூடாது. சாதத்தை விட இந்த ரசம் தான் அதிகமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பாருங்க, நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த முட்டை நான் கார்னிஷ்காக மேலாப்பில் வச்சுருக்கிறேன். ஸோ டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. சளி இருக்கும்போது இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்பு வலி கைகள்லாம் இருந்துச்சுன்னா இந்த ரசம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.